அரசியலில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம், அது எப்பொழுது வேண்டுமானாலும் நடக்கலாம். தற்போது நடைபெற்று கொண்டிருக்கும் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் தென் சென்னை பாராளுமன்ற உறுப்பினர் திருமதி தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்துள்ளார். சாமானியனின் குரலாக என்னுடைய கேள்வி, பொதுவாக பாரத ரத்னா விருது யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்னா, இரண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முன்பு வரை கலை, இலக்கியம், அறிவியல் மற்றும் பொது சேவை ஆகியவற்றில் சிறந்து விளங்கியவர்களுக்காக வழங்கப்படக்கூடிய விருது பாரத ரத்னா. ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பிறகு மனித செயல்பாட்டினால் ஏதாவது ஒரு துறையில் சிறப்பான சேவை அல்லது சாதனைக்காக வழங்கப்படுவதுதான் பாரத ரத்னா விருது. நான் மீண்டும் சொல்கிறேன், மனித சேவையில் ஏதாவது ஒரு துறையில் சிறப்பான சேவை மற்றும் சாதனைக்காக வழங்கப்படுவதுதான் பாரத ரத்னா விருது. தமிழகத்தில் இதற்கு முன்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எம் எஸ் சுவாமிநாதன் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டுள்ளது. எதற்காக அவருக்கு அந்த விருது வழங்கப்பட்டது? இந்தியாவில் உணவு பற்றாக்குறையை போக்கி விவசாயத்துறையில் தன்னிறைவு அடைய செய்தமைக்காக திரு எம் எஸ் சுவாமிநாதன் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. உயர்ந்த சேவைக்காகவும் சாதனைக்காகவும் வழங்கப்படக்கூடிய விருது திரு கருணாநிதி அவர்களுக்கு எதற்காக வழங்கப்பட வேண்டும்?